உங்கள் வீட்டு சின்ன பசங்களுக்கு இளநரை இருக்கா? அடுத்தது முடி வந்து ஒரு சிலருக்கு கொத்து கொத்தா முடி கொட்டும். கொட்டுற முடியை சரி பண்ணி நல்லா அடர்த்தியாக வளர இப்போ இதை செய்யறதுக்கு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். இப்போ இது கூடவே ஒரு 2 சின்ன பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த கருவேப்பிலை நல்லா அரைஞ்சி வந்திருக்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வாரத்தில் 3 முறை செய்து குடிங்க. இது போல் தண்ணி வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேங்க. வடிகட்டிட்டு நம்ம வந்து வாரத்தில் 3 முறை கண்டிப்பாக குடிக்கணும். குடித்தோம்னா கொத்து கொத்தாக கொட்டுற முடி சரியாகி இளநரையும் சரியாயிருங்க. அடுத்தது முடி பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக வளரும். நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், ரொம்பவே நல்லது முடிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி இதே போல் சாப்பிட்டு.